ஹாய் காய்ஸ், இது உங்கள் Abinyakitchen. இப்போ என்ன பண்ண வரேன்னா, என் ஸ்டைலில் தக்காளி சட்னி எப்படி சேர்த்துக்கலாம் சேர்க்குறேன். இப்போ நான் பூடு சேர்த்துக்கிறேன். 4 இல்லை 5 சேர்த்துக்கோங்க. கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். நான் 2 எடுத்திருக்கேன். நான் பல்லாரி வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். அப்படி தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் பழுத்த தக்காளி 2 தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். நான் 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நான் லைட்டாக சால்ட்டு சேர்த்து வதக்கிட்டு பாதி தக்காளி வந்தோடனே இறக்கிட்டு அரைச்சி ஏன்னா நான் எதுக்கு கல்லுப்பு போடுறேன்னா, கல்லுப்பை நல்லா நசிச்சு தூளாக்கி போடுறேன். ஏன்னா தக்காளி நல்லா வெந்துறதுக்காக. நல்லா இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருது. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். பாய் காய்ஸ். தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா நல்லா வெடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் தண்ணியை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.